Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்னைக்கு ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது எனக்கு கருமுட்டை ரொம்ப சுருங்கிருச்சுன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு கருமுட்டை வளர்ச்சியே இருக்க மாட்டேங்குது, வெடிக்கல. ஸோ இந்த மாதிரி ஓவுலேஷன் ப்ராப்ளம் நீங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் உங்களோட ஹோம் ரெமெடிஸில் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னு கேட்குறீங்க. என் ஃபோன் நம்பர் வேணும்னா நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அஸ் பர் யூடியூப் ரூல்ஸ் என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்னன்னா, நானும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் பேசின வாட்ஸ்அப் சேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் அந்த டவுட்ஸ்க்கான ரிப்ளை கூட நான் அந்த வாட்ஸ்அப் சேட்ஸில் கொடுத்துருக்கலாம். மேபி என்னால் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ண முடியாதனால அதை பார்த்தா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸோ சில பேருக்கு வந்து டாக்டர் வந்து கருமுட்டை சுருங்கிருச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கருமுட்டை சுருக்கம், கருமுட்டை நல்லா வளர்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவகேடா. அவகேடா வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்லலாம் பார்த்தா கிடைக்கும். ஸோ அப்படியும் இல்லை எனக்கு சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கல ஃப்ரூட்ஸில் அப்படின்னா பிக் பாஸ்கெட்லேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்லேயோ எதுலையாவது ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் வில்லேஜ் சைடு இருந்தீங்கன்னா அங்கே வரலனாலுமே ஏதாவது கொஞ்சம் டவுன் சைடு உள்ளவங்களை வாங்கி வைக்க சொல்லி இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் நீங்கள் அந்த அவகேடா பழம் சாப்பிட்டு தான் ஆகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய நெல்லிக்காய், ஆம்லான்னு சொல்லி சொல்லுவாங்க. டெய்லியும் ஒரு நெல்லிக்காய் போதும், நீங்கள் வெறும் வாயில கூட சாப்பிட்லாம். அது வந்து அந்த உங்கள் கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிற கிராம்பு தண்ணி தான். ஸோ நீங்கள் அவகேடா, ஆம்லா இதெல்லாம் கூட கிடைக்கலனா கிராம்பு வந்து எல்லாருமே நம்ம சமையலில் யூஸ் பண்ணுற சாதாரண ஒரு பொருள். ஸோ அந்த க்ளோ வாட்டர்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு க்ளோ எடுத்துக்கோங்க, ரொம்பலாம் எடுக்காதீங்க, அது பாடி ஹீட் ஆகிடும். ஸோ எனக்கு ஆல்ரெடி பாடி ஹீட் இருக்கே, நான் அதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னா ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அப்போனா தான் உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஸோ ஓவுலேஷன் எக்கு சுருங்கிடுச்சு, எக்கு வளர்ச்சி இல்லை, வெடிக்கல, இந்த மாதிரி ஓவுலேஷன் ரிலேட்டடாக எந்த ப்ராப்ளத்தையும் இந்த க்ளோன்ற ஒரு ஒரு விஷயம் வந்து கிளியர் பண்ணிடும். ஸோ ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வைங்க. அது அரை கிளாஸாக சுண்டு ப்ரௌன் கலராக ஆகிடும். அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி அந்த அரை கிளாஸை குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். வெறும் வயிற்றுல குடிச்சா புண்ணாயிடும் வயிறு. ஸோ நானும் எல்லா வீடியோஸும் சொல்லியிருக்கேன், இருந்தாலுமே சில பேர் வந்து வெறும் வயிற்றுல தெரியாமல் குடிச்சிடுறீங்க. இது இதெல்லாம் வந்து வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கல்ல, அதுதான் ரீசன். ஸோ நீங்கள் பாதி கேட்டும் கேட்காமையும் அதை தப்பான இது வந்து இன்டேக் எடுத்துடுறீங்க. ஸோ வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிக்கக்கூடாது, நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். ஸோ இந்த மூணு விஷயத்தை எடுத்துக்கோங்க.
நல்லா ஹெவியாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணான்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பட்டர்ஃப்ளை யோகா பண்ணுங்கள். ஸோ பட்டர்ஃப்ளை யோகா காலையில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஈவினிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் யோகாவில் அது கன்ஃபார்மாக நீங்கள் பண்ணணும். அது உங்கள் கர்ப்பப்பையை நல்லா வலுப்படுத்தும், ஓவுலேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது, இது வந்து ஒரு பெஸ்ட் பெஸ்ட் எக்ஸசைஸு. ஸோ உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஓவுலேஷன் ப்ராப்ளம் வந்து சரியாயிடும். அடுத்தது எக்ஸசைஸ்லேயே நாலு நாளாக ஜென்ரலாகவே எக்ஸசைஸ்ன்னு போட்டோன்னா ஹெவி ஒர்க் அவுட்ஸ் வரும். நல்லா வாக்கிங் போங்க, நல்லா ஒரு இருபது இருபது நிமிஷம் வாக்கிங் போங்க, இருபது நிமிஷம் யோகா பண்ணுங்க. ஸோ இது எல்லாமே கலந்து பண்ணுங்க. அடுத்தது ஒரு ஸ்டொமக்கை மசாஜ் கொடுங்க. ஒன்றுமே இல்லை, ஏதாவது ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க. ஆயில் எடுத்துட்டு ரைட் சைடு ஒரு பத்து டைம், லெஃப்ட் சைடு ஒரு பத்து டைம் தொப்புளை சுற்றி நீங்கள் அப்படியே நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வலுவு பெறும் உங்களோட கர்ப்பப்பையே. அதே போல் வந்து நீங்கள் விளக்கெண்ணெய் வச்சிங்கன்னா உங்களுக்கு பாடி வந்து ரொம்ப சூடும் குறையும். ஆனால் வந்து நீங்கள் அதை டேட் மிஸ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆஃப்டர் ஓவுலேஷனும் நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஸோ விளக்கெண்ணெல்லாம் தொப்புளில் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கும் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதனால தான் நான் உங்களை ஒவ்வொரு டைமும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறேன். Because remedies ஃபுல்லாக போய் சேரணும்ல. ஸோ நீங்கள் அது பார்த்துக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸில் வந்து நீங்கள் உக்காந்து உட்காந்து எந்திரிக்கிறது ஒரு எக்ஸசைஸ் சொல்லியிருந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை யோகா சொல்லியிருந்தேன். அப்புறம் ஹெவி வாக்கிங் சொல்லியிருந்தேன். அப்புறம் ஸ்டொமக் மசாஜ், இந்த நாலு விஷயம். ஸோ ஃப்ரூட்ஸ் அந்த அவக்காடாவும் ஆம்லாவும் சொல்லியிருந்தேன். அடுத்தது அது இல்லாமல் ஹோம் இதில் வந்து க்ளோ வாட்டர் சொல்லியிருந்தேன். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து ஒரு மூணு மாதம் எடுங்க. அந்த எக்கு சுருங்கி போணுச்சு, இது மாதிரி முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, இதுக்கப்புறம் எக்கு க்ரௌத் இருக்காது, ரப்சர் இல்லை, ஐவிஎஃப் தான் தீர்வு, இது மாதிரி சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருப்பி நீங்களே நீங்கள் ரிப்ளை பண்ணலாம், ஓவுலேஷனுக்கு பர்ஃபெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல் இன்ஜெக்ஷன்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து போடுறதுக்கு இது எல்லாமே வீட்டில் கிடைக்கிற ஒரு பொருள். இப்போ நான் சொன்ன விஷயம்னா ஆம்லா, அவக்கடா, க்ளோ இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வரும். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு டூ ஹண்ட்ரட் வரும் நீங்கள் நல்லா நிறைய குவான்டிட்டி வாங்கிக்கிட்டீங்கன்னா. ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதுவும் ஹெல்த்தியாக வீட்டிலே நீங்கள் யூஸ் பண்ணுற பொருள். எங்கேயும் போய் யாரையும் டிபெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.